சபரிமலையில் இருக்கிற ஐயப்பன் ஒரு நாள் மட்டும் கீழே இறங்கி வருவார். அது எந்த நாள்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. பெரிய புராணங்களில் ஒரு கதை இருக்குது. அதில் ஒரு நாள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த நாள் வருஷம் வருஷம் ஐயப்பன் சபரிமலை விட்டு கீழே இறங்கி வருவாராம். உங்களில் பல பேத்துக்கு மகர ஜோதியை பற்றி தெரியும். ஆனால் அந்த நாளில் மகர புஷ்பம் அப்படின்னு ஒரு கோகனட் பூ வெளியில் வருமாமா, அதாவது பூத்து வெளில வருமாமா. ஸோ அந்த பூவை பறிக்கிறதுக்காக தான் ஐயப்பன் கீழே இறங்கி வருவாராமா. இந்த பூ சபரிமலை காட்டுக்குள்ளே இருக்குதாம்மா. இந்த பூவை இது வரைக்கும் யாருமே பார்த்ததே கிடையாதம்மா. ஒருத்தர் கூட தொட்டது கூட கிடையாதம்மா. இதுக்கு ரெண்டு ஆதாரங்களும் இருக்குது. மகர ஜோதி அன்னைக்கு மட்டும் அந்த பதினெட்டு படியில் ஒரு விதமான ஃப்ரேக்ரன்ஸ், அதாவது ஒரு நல்ல வாசனை வீசுமாமா. அதுக்கு காரணம் ஐயப்பன் அந்த சபரிமலையை விட்டு கீழே இறங்கும்போது அந்த படிக்கட்டு வழியாக தான் இறங்கி வருவாரு. ரெண்டாவது ஆதாரம், மகர ஜோதி அன்னைக்கு மட்டும் சபரிமலை காட்டுக்குள்ளே குதிரையோட சத்தமும் குதிரையோட கால் தடம் சத்தமும் அதிகமாக கேட்குமா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஸோ இது ரெண்டுமே நடக்கக்கூடிய அந்த மகர ஜோதி நாளில் தான் ஐயப்பன் கீழே இறங்கி வருவாராமா.